வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சமூக நன்மைக்காக மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் ஆற்றிய பணிகள் பல தலைமுறைகள் தாண்டி நினைவுகூரப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாரத ரத்னா அம்பேத்கருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ஹஜ் பயணிகளுக்கான ஒதுக்கீடு குறைக்கப்பட்டுள்ளது குறித்து சவுதி அரசுடன் பேசி விரைவில் தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் 5 நாட்கள் விடுமுறைக்குப் பிறகு இன்று மீண்டும் கூடுகிறது. IPL cricket போட்டியில் சென்னை அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். சமூக நன்மைக்காக மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் ஆற்றிய பணிகள் பல தலைமுறைகள் தாண்டி நினைவுகூரப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விஜயகாந்த் தமது இனிய நண்பர் என்றும் தாமும் அவரும் பல ஆண்டுகளாக நெருக்கமாக கலந்துரையாடி இணைந்து பணியாற்றியதையும் நினைவு கூர்ந்துள்ளார். நாட்டில் போதைப்பொருள் கடத்தலை வேரோடு சாய்ப்பதற்கு மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், குஜராத்தில் இந்திய கடலோர காவல்படை மற்றும் குஜராத் தீவிரவாத எதிர்ப்பு பிரிவு இணைந்து சர்வதேச கடல் எல்லைப் பகுதியில் இருந்து 1800 கோடி ரூபாய் மதிப்பிலான 300 கிலோ அளவிலான போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய நெடுஞ்சாலை விருது வழங்கும் விழா புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. இந்த விழாவில் நெடுஞ்சாலைகளை கட்டமைப்பதில் புதுமைகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்திய தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி விருதுகளை வழங்குகிறார். இதனையொட்டி ஒருநாள் கருத்தரங்கமும் நடைபெறுகிறது. இதில் இந்த துறை சார்ந்த நிபுணர்கள் பலர் உரையாற்றுகின்றனர். அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் மலைப்பாங்கான இடங்களில் சாலைகள் அமைப்பதில் உள்ள சவால்கள், உலக அளவில் இந்திய கட்டமைப்பு நிறுவனங்களின் பங்களிப்பு குறித்தும் இதில் விவாதிக்கப்படுகிறது. பாரத ரத்னா அம்பேத்கருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பிஜேபி ஆட்சிக்கு வந்த பின்னர்தான் அம்பேத்கரின் உருவப்படம் நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டதாக கூறினார்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நம்மளுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்தபோது பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. இந்த வருடம் முழுவதும் 75வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைவர்களுடைய புகைப்படம் பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருந்தது. இந்த புகைப்படத்தை வைத்தது நம்மளுடைய தலைவர் திரு அத்வானிஜி அவர்களும் தான் அங்க வைத்தார்கள். அவர் பிறந்த ஊர் இந்தூர் பக்கத்தில் மகு என்ற ஊர். அதை ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள். அந்த இடத்தை விலை கொடுத்து வாங்கியது நம்மளுடைய அப்போதைய பிரதமர் திரு வாஜ்பாய்ஜி அவர்கள். விலை கொடுத்து வாங்கி அதை டெவலப் செய்து நாட்டுக்கு கொடுத்தது நம்மளுடைய அரசாங்கம். அதே போல அவர் வாழ்ந்த இடம், டெல்லியில இருந்த வீடு, லண்டன்ல படித்த வீடு, அதே மாதிரி மும்பையில கடைசியாக இருந்த வீடு, அதை தவிர்த்து அவர் தீட்சா எடுத்த நாக்பூர் பூமி, இப்படி ஐந்து இடங்களை பஞ்ச தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய புனிதமான இடங்களாக அறிவித்து அதை பெருமை சேர்ப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
இந்தியாவிலிருந்து ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கான ஒதுக்கீடு குறைக்கப்பட்டிருப்பது பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சவுதி அரேபிய அரசுடன் பேசி இதற்கு விரைவில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழக சட்டப்பேரவை 5 நாட்கள் விடுமுறைக்குப் பிறகு இன்று மீண்டும் கூடுகிறது. இன்று காலை மணி 9:30க்கு கேள்வி நேரத்துடன் சட்டப்பேரவை தொடங்குகிறது. கேள்வி நேரம் முடிந்ததும் செய்தி மற்றும் விளம்பரம், தமிழ் வளர்ச்சி, மனிதவள மேலாண்மைத்துறை மீதான மானியக் கோரிக்கை விவாதம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடர் வரும் 29ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. கோடை வெயில் அதிகரித்து வருவதை அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானலுக்கு அதிக அளவில் சுற்றுலாப் பயணிகள் குவிந்து வருகின்றனர். தொடர் விடுமுறை காரணமாக ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் வருகை தந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோடை வெயில் தொடங்கியுள்ள நிலையிலும் தொடர் விடுமுறை காரணமாகவும் கொடைக்கானலுக்கு தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் அதிக எண்ணிக்கையில் வருகை புரிந்தனர். காலை முதலே குளிர்ந்த இதமான காலநிலை நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் அதனை அனுபவித்தவாறு பில்லர் ராக், குணா குகை, பைன்மர சோலை, மோயர் சதுக்கம், பிரையண்ட் பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் இயற்கை அழகினை கண்டு ரசித்தும், நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் படகு சவாரி மேற்கொண்டும், ஏரியை சுற்றி சைக்கிள் சவாரி மற்றும் குதிரை சவாரி மேற்கொண்டும் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு கோடை வெயிலின் தாக்கம் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியாவின் சாண்டியாகோ அருகே 5.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 7 பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானில் கடந்த 2 நாட்களில் மட்டும் சட்டவிரோதமாக குடியேறிய 11,000 ஆப்கானிஸ்தானியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். சத்தீஸ்கரின் பிஜப்பூர் மாவட்டத்தில் மங்கேலி கிராமத்தில் காவல்துறையினர் மற்றும் ஆயுதப்படையினர் ரோந்து சென்றபோது நக்சலைட்டுகள் பதுக்கி வைத்திருந்த வெடிகுண்டுகளை கைப்பற்றி அதனை செயலிழக்கச் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் 1181 பயனாளிகளுக்கு பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு ஆர். காந்தி வழங்கினார். அகில இந்திய விவசாயிகள் சங்கத்தின் 30வது தேசிய மாநாட்டையொட்டி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் சுடர் ஓட்டக் குழுவினர் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டனர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலை அடுத்த ஆலம்பாடி காவிரி ஆற்றுப்பகுதியில் குளித்துக் கொண்டிருந்த கர்நாடகாவைச் சேர்ந்த 2 சிறுமிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் தங்கத்தேர் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தீத்தொண்டு வார விழாவை முன்னிட்டு திருப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்திய கடலோர காவல்படையின் கடத்தல் தடுப்பு நடவடிக்கையில் ராமநாதபுரம் மண்டபம் அருகே 145 கிலோ கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் லக்னோ அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 5 விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி பெற்றது. லக்னோவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 166 ரன் எடுத்தது. 167 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய சென்னை அணி 19.3 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 168 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி பஞ்சாபில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. முனிச் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, அமெரிக்காவின் பென் ஷெல்டன் இணை இன்று இங்கிலாந்தின் ஜமி முரே, அமெரிக்காவின் ராஜீவ் ராவ் இணையை எதிர்கொள்கிறது. சேலத்தில் மாநில அளவிலான ஏர்கன் துப்பாக்கிச் சுடும் போட்டி நடைபெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சமூக நன்மைக்காக மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் ஆற்றிய பணிகள் பல தலைமுறைகள் தாண்டி நினைவுகூரப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாரத ரத்னா அம்பேத்கருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ஹஜ் பயணிகளுக்கான ஒதுக்கீடு குறைக்கப்பட்டுள்ளது குறித்து சவுதி அரசுடன் பேசி விரைவில் தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார்.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் 5 நாட்கள் விடுமுறைக்குப் பிறகு இன்று மீண்டும் கூடுகிறது. IPL cricket போட்டியில் சென்னை அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.